நடிகனாக திரையுலகிற்கு வந்த ரவிமோகன் தற்போது தன் பெயரில் தயாரிப்பு நிறுவனம் துவங்கியிருக்கிறார். அவரின் கெரியர் நன்றாக செல்லும் நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனையாக உள்ளது. காதல் மனைவியை பிரிந்து விவாகரத்து கேட்டிருக்கிறார். இந்நிலையில் தன் தெரபிஸ்டான கெனிஷா பிரான்சிஸின் புது பாடலான அன்றும் இன்றுமை அனைவரும் கேட்டு ரசிக்குமாறு இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போட்டிருக்கிறார் ரவிமோகன். எங்களிடம் இருந்து உங்களுக்கு பார்த்து ரசிக்கவும் உலகமே என்கிற ரவியின் இன்ஸ்டா ஸ்டோரியை ஷேர் செய்திருக்கிறார் கெனிஷா பிரான்சிஸ். அவரும் ரவிமோகன் போட்டது போன்று எங்களிடம் இருந்து உங்களுக்கு என ஒரு ஸ்டோரி போட்டிருக்கிறார். ரவிமோகன் அஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதில் ரவியும் கெனிஷா பிரான்சிஸும் அடக். அப்படி என்றால் கெனிஷாவும் நானும் வேறு வேறு இல்லை, ஒன்றுதான் என்கிறாரா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் ரவியும் கெனிஷாவும் ஒரே மாதிரி ஸ்டோரி போடுகிறார்கள் என்றால் நாங்கள் ஒன்றுதான் என்று சொல்லாமல் சொல்கிறார்கள் போன்று. இது காதலை தானே ரவிமோகன் என்கிறார்கள் ரசிகர்கள். காதல் மனைவியை பிரிவதாக கடந்த ஆண்டு ரவிமோகன் அறிவிப்பு வெளியிட்டதும் அதற்கு பாடகியும் தெரபிஸ்டுமான கெனிஷா பிரான்சிஸ் தான் காரணம் என ரசிகர்கள் பேசினார்கள். ரவி வாழ்க்கையில் நடப்பதற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, நாங்கள் காதலர்கள் இல்லை என அப்பொழுது விளக்கம் அளித்தார் கெனிஷா. இந்நிலையில் அண்மையில் நடந்த ஐசரி கணேஷின் மகள் திருமணத்தில் ரவிமோகன் கெனிஷாவை ஜோடியாக பார்த்தவர்கள் அவர்கள் காதலிப்பதாக மீண்டும் பேச துவங்கினார்கள். மேலும் ரவிமோகனின் வாழ்க்கையை கெடுத்து விட்டார் கெனிஷா என அவரை சமூக வலைதளங்களில் விளாசினார்கள். அதை பார்த்த கெனிஷாவோ ரவிமோகன் விவாகரத்திற்கு நான் காரணம் இல்லை என மீண்டும் விளக்கம் அளித்தார். மேலும் தன்னை மோசமாக பேசியவர்களின் கமெண்ட்களை எடுத்து இன்ஸ்டா ஸ்டோரியில் போட்டு கடவுளை நீ பார்த்துக்கோ என்றார். ரவிமோகனுக்கும் தனக்கும் இடையே மூன்றாவது ஆள் வந்ததால் விவாகரத்து ஏற்பட்டதாக அவரின் மனைவி அறிக்கை வெளியிட்டார். அதை பார்த்தவர்களோ கெனிஷா பிரான்சிஸை தான் அவர் அப்படி சொல்லி இருக்கிறார் என விளாசினார்கள். முன்பெல்லாம் தன்னை பற்றி பிறர் பேசுவதற்கு இன்ஸ்டா ஸ்டோரியில் தொடர்ந்து மறைமுகமாக விளக்கம் அளித்து வந்தார் கெனிஷா. தற்போது விளக்கம் அளிப்பதை நிறுத்திவிட்டு கெரியரில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார். இதற்கிடையே தன்னை பற்றி மோசமாக செய்தி வெளியிட்டவர்கள் மற்றும் ஆன்லைனில் கமெண்ட் போட்டவர்கள் அதை நீக்க வேண்டும் என வக்கீல் நோட்டீஸ் வெளியிட்டிருந்தார் கெனிஷா. ஆனால் அப்படியும் சமூக வலைதளங்களில் ரவி விவாகரத்திற்காக கெனிஷாவை விளாசுவது நின்ற பாடில்லை. கெனிஷாவுக்கு நல்ல குரல் இருக்கிறது என அவரை ரசிகர்கள் பாராட்டுகிறார்கள். அன்றும் இன்றும் பாடலை விட நீங்கள் பாடிய கண்ணுக்கு மையழகு பாடல் சூப்பராக இருந்தது கெனிஷா என்கிறார்கள் தமிழ் ரசிகர்கள். முன்னதாக கண்ணுக்கு மையழகு பாடலை பாடி அதை இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டிருந்தார். அதை தான் ரசிகர்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.